Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Driving Licence RC book உள்ளவர்களின் கவனத்திற்கு மத்திய மற்றும் மாநில அரசுகள் வெளியிட்டுள்ள ஒரு மிக முக்கிய அறிவிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ Driving Licence பயன்படுத்துபவர்களின் கவனத்திற்கு வந்து அனைவருமே Driving Licence வந்து நம்ம பயன்படுத்திகிட்டு இருப்போம். அல்லது வந்து நம்ம ஏதாவது வெஹிக்கிள் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதுக்கான RC book, driving licence compulsory வச்சுருப்போம். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டையை வந்து அதனுடன் வந்து இணைக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ 2010க்கு அப்புறம் நீங்கள் வந்து டிரைவிங் லைசன்ஸோ அல்லது ஆர்சி வண்டி ஏதாவது வாங்கினீங்கன்னா அதுக்கான ஆர்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பல்சரி வந்து ஆதார் அட்டை வந்து இணைச்சிருப்பாங்க. ஸோ அதற்கு முன்பாக வாங்கக்கூடிய வண்டிகளுக்காகவும் அல்லது பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆதார் கார்டை வந்து இணைச்சிருக்க மாட்டீங்க. ஸோ இதனால் வந்து ஆதார் கார்டுகள் வந்து கட்டாயம் வந்து டிரைவிங் லைசன்ஸோடையோ அல்லது ஆர்சி புக்கோடையோ வந்து இணைக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்வேறு வகையான குற்ற செயல்களிலிருந்து தடுக்கவே வந்து இந்த ஒரு இணைப்பு வந்து நடைபெற உள்ளதாகவும் மத்திய மற்றும் மாநில அரசுகளிடமிருந்து தகவலானது வெளியாகியுள்ளது. ஏனெனில் பார்த்தீங்கன்னா, சப்போஸ் உங்களுடைய வண்டி யாரேனும் திருடி எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வந்து ஆக்சிடென்ட்டோ அல்லது வந்து கொள்ளை சம்பவத்தில் ஈடுபடும் பொழுது அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆதார் ஐடியோ இல்லாமல் உங்களால் வந்து அந்த வந்து இ-சலான் ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி உங்களிடத்தில் வந்து யாரோட வண்டி, யார் இதை எடுத்துகிட்டு போய் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்றது வந்து தெளிவாக தெரியாதனால உங்களுக்கு அந்த வண்டியை வந்து ட்ரேஸ் பண்ண முடியல அப்படின்றதுனால வந்து ஆதார் அட்டை வந்து இணைச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த வண்டி நம்பர் போட்டோன்னே உங்களுடைய ஆதார் அட்டை வந்து வந்துடும். ஸோ அதன் அடிப்படையில் வந்து குற்றவாளிகளை வந்து எளிதில் வந்து பிடித்து கொள்ளலாம் அப்படின்ற நோக்கத்துக்காக மத்திய மற்றும் மாநில அரசுகள் வந்து இணைந்து வந்து இந்த ஒரு திட்டத்தினை வந்து செயல்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ இனிமே வருங்காலங்களில் பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை மற்றும் Driving Licence வந்து கம்பல்சரி வந்து இணைக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவரையில் நீங்கள் இணைக்கலை அப்படின்னா நீங்கள் உடனடியாக வந்து ஆதார் அட்டை வந்து டிரைவிங் லைசன்ஸோடையும் ஆர்சி புக்கோடையும் வந்து இணைச்சு கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. Thank you friends, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.